பல ஆயிரம் ஆண்டுகளாக என் இனம் முன்னவர்கள் தூக்கிச் சுமந்த கனவு, அவர்கள் பகுத்து வகுத்து தந்த கோட்பாட்டு கனவு, அதை எங்கள் உயிர் தலைவன் தூக்கி சுமந்தான். அவன் எங்களுக்கு காசு தரவில்லை, கனவு தந்தான். அவன் லட்சங்களை கொட்டி தரவில்லை, உயர்ந்த லட்சியத்தை கையளித்தான். என்ன கனவு? வலியோர் சிலர் எளியோதமை வதகே புரிகுவதா? மகராசர்கள் உலகாளுதல் நிலையாம் எனும் நினைவா? உலகால உனது தாய் மிகு உயிர்வாதை அடைகிறாள், உதவாதினி ஒரு தாமதம் உடனே விழித்தமிழா. பண்டை பெரும்புகழ் உடையோமா இல்லையா? பாருக்கு வீரத்தை சொன்னோமா இல்லையா? எண்ணிசை வாய்மையால் ஆண்டோமா இல்லையா? எங்களுக்கு இங்குற்ற நரிகளால் தொல்லையா? அலை மாகடல் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே, அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவுவாய். கொலை வாளினை எடடா மிக கொடியோர் செயல் அறவே, குகைவால் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழா. எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்லாட்சியே. என் நாட்டில் என் ஆட்சி அப்படி பாடல, எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்லாட்சியே. பொங்கிடுக வாய்மை பொழிந்திடுக என்றே நீ செங்கதிர் சீர்க்கையால் பொன்னல்லி பூசிய கங்குல் நிகர்த்த கருங்குயிலே கூவாயோ என்று கூவினான் எங்கள் புரட்சி பாவலன். அந்த கனவு. அலைமாகடல் கடல் ஆட்சி, நிலம் அதிகாரம், வானில் உன் அதிகாரம், கடலிலும் நிலத்திலும் அதிகாரத்தை நிறுவிய அருண்மொழி சோழனும் அரசேந்திரனும் சேர சோழ பாண்டிய மூவேந்தர்கள். ஆனால் விண்ணிலே அதிகாரத்தை நிறுவவில்லை. விண்ணிலும் அதிகாரத்தை நிறுவிவன் எங்கள் உயிர் தலைவன் மேதகவி பிரபாகரன். தமிழர் என வரலாற்றில் வான்மடை கண்டவன். அவன் பிள்ளைகள் என் முன்னவர்களின் கனவை நிறைவேற்ற துடிக்கிறோம். புதிதாக ஒரு கோட்பாட்டும் கொள்கையும் நாங்கள் வகுக்கல, அவர்கள் கையளித்த கடமை. எங்களுக்கு ஒரு கனவு, ஒரு தொலைநோக்கு, ஒரு கனவு, ஒரு விஷன், ஒரு ட்ரீம். என்னது? என் நிலத்தில் என் பிள்ளைகளுக்கு கல்வியை எப்படி தரமாக கொடுக்கிறது திட்டம். மருத்துவத்தை என் தாய் தந்தையருக்கு 1 ரூபாயிலிருந்து 1 கோடி மருத்துவம்னாலும் இலவசம். கல்வி எப்படி கொடுப்பாய்? பெற்றுக் கொடுங்கள் பிள்ளைகளை. கற்றுக் கொடுக்கிறோம் நாங்கள். பிள்ளைகள் உங்கள் வீட்டின் செல்வங்கள் அல்ல, தமிழ் தேசிய நாட்டின் செல்வங்கள். கற்றுக் கொடுக்கிறோம். நீ போய பசிங்கிற சொல்ல இல்லாமல் உங்கள் மகன் இந்த நாட்டில் ஒழிக்கல. நான் உண்மையிலே பிரபாகரன் மகன் இல்லை. பாலும் முட்டையும் இருந்தா ஏதுடா பசி? பால் முழுமையான உழவு. எங்க திரும்பினாலும் பண்ணை வச்சிருப்பேன், மாடு பண்ணை. என் பிள்ளைகளுக்கு 1 லிட்டர் பாலியா 5 முட்டையா அடிச்சுட்டு போயா பள்ளிக்கூடத்துக்கு போயா. எல்லா இடத்துலையும் ஜிம் வச்சிருப்பேன். ஏத்தியா உடம்ப தூக்கியா, டாஸ்மார்க்க முடியா, குடிப்பகத்தை முடியா, படிப்பகத்தை திரையா, அறிவை தேடி ஓடு. நாளைய வரலாறு உன் நிழலை தேடி ஓடி போ. படி படி படிடா. சுவாசிப்பது போல வாசிப்பதை பழக்கமாக்குடா. யுனெஸ்கோ நிறுவனம் சொல்லுது, முன்பெல்லாம் அறிவில் சிறந்தவர்கள் யூதர்களாக இருந்தார்கள், இப்போது அவர்களை முந்திக் கொண்டு தமிழர்கள் போகிறார்கள். அதை நிலைப்படுத்துவேன், இன்னும் அதிகரிப்பேன். ஆங்கிலம் எங்களுக்கு ஒரு மொழி பாடம், தமிழ் பயிற்று மொழி. எந்நாட்டு அறிவியலை, எந்நாட்டு புவியியலை, எந்நாட்டு வரலாறை, எந்நாட்டு வேல்மையை எதற்காக நான் ஆங்கிலத்தில் படிக்கணும்? ஆங்கிலம் ஒரு மொழி பாடம். ஆங்கிலேயருக்கு இணையாக ஆங்கிலம் எழுத படிக்க பேச புலமை பெற்ற பிள்ளைகளாக என் உயிர் பிள்ளைகளை நான் உருவாக்குவேன். அறிவார்ந்த பிள்ளைகள், ஒழுக்கத்தில் சிறந்த பிள்ளைகளாக தமிழ் தேசிய பிள்ளைகளை உருவாக்குவேன்.